ஒரு கணவன் மனைவி, அவங்க வந்து இப்போ roboshankar தான் கணவராக இருப்பாங்க. அவங்க அஸ்வின் மேடம் வந்து ம மனைவியாக நடிப்பு நடிச்சிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதுக்கு முன்னே க திருமணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே நம்ம எங்கே வேணாலும் ஃப்ரீயாக போகலாம், ஃப்ரீயாக வரலாம், நமக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த பாட்டு வந்து இந்த படம் கல்யாணம் ஆன பிறகு பெரிய கட்டுப்பாடு தான் இருக்கும்.
அண்ட் ஃபைட் மாஸ்டர், நமக்கு ஃபைட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. இருந்தாலும் ஒரே நாளில் அவ்வளோ அழகாக இவருக்கு என்ன வரும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ அழகாக கம்போஸ் பண்ணார். ஸோ ஃபைட் மாஸ்டருக்கு உங்களுடைய மனமார்ந்த நன்றி. அண்ட் டான்ஸ் மாஸ்டர் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. ஃபைனலாக வந்து நன்றி சொல்லணும்னா, நான் உடல் உயிர் மூச்சு எல்லாம் எப்போவுமே அண்ணன் எப்படி சொன்னாரோ அது மாதிரி தான் எங்கள் ஆண்டவர் பத்மஸ்ரீ டாக்டர் கமலுக்காக உடல் மண்ணுக்கு உயிர் கமலுக்கு அப்படி தான் நான் எப்பயுமே பேசுவேன். ஸோ ஃபஸ்ட் லுக்லேருந்து எல்லாமே ரிலீஸ் பண்ணி அவ்வளோ சப்போர்ட்டிவாக எனக்கு கேட்ட உடனே பண்ணி கொடுத்தாரு. என் மகள் கல்யாணத்துக்குமே வந்து எங்கேயோ பிரச்சாரத்திலேருந்து எனக்காக சிரத்தை எடுத்து வந்து அந்த மேடையில் நின்று அவ்வளோ தூரம் பேசிட்டு போனார். இன்றைக்கி என் பேரனுக்கும் அவர் சொன்ன மாதிரியே அவ்வளோ அழகாக நட்சத்திரன் அப்படின்னு அவ்வளோ அழகாக பேர் வச்சு சிறப்பு பண்ணியிருக்காரு. ஸோ நான் சாகும் வரை மறக்காத மறக்க முடியாத ஒரு ஆஸ்தான குரு உலகநாயகன் அவர்கள். அதே மாதிரி தனுஷ் சாருக்கு எப்பயுமே நான் நன்றி சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரைக்கு போகும்போது ஒரு கலைஞனுக்கு வந்து அந்த ஸ்பேஸ் கொடுக்கணும். மாறிங்கிற ஒரு படம் இல்லைன்னா எனக்கு வந்து வெள்ளித்திரையில் அதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு மெமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக மெமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. நான் நிறைய படங்களில் ரொம்ப ஒரே ஒரு சீன் கேப்டன் மாதிரி இருந்து நடிச்சுட்டு போங்க, ஒரே ஒரு சீன் நடிகர் தலைவர் மாதிரி இருக்குது சீனு பண்ணிட்டு போங்க அப்படிம்பாங்க. என்னடா நமக்கான யூனிக் ஒன்றுமே இல்லையா, நம்மள்கிட்ட இருக்கே, அதை எப்படி சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்த காலம் போய் என்னுடைய யூனிக் பாடி லாங்குவேஜை கண்டுபிடிச்சது வந்து கோகுல் சார் தான். ஆனால் அந்த மாரி திரைப்படத்தில் பாலாஜி மோகன் அவர்கள் கூப்பிட்டு அந்த வாய்ப்பு கொடுத்தாரு. வாயை மூடி பேசவும் திரைப்படத்துக்கு அப்புறம் தனுஷ் சாரோட சேர்ந்து அவ்வளோ பெரிய ஸ்டாரோடு நடிக்கும்போது நம்ம எவ்வளவோ விஷயங்கள் ஆன் the spot தான். அந்த படத்தில் வரக்கூடிய மாரி ஒன் மாரி டூ எல்லாமே ஆன் ஸ்பாட்டில் நான் போட்ட டைலாக் தான். அதை எதையுமே வந்து டப்பிங்லேயும் அப்படியே பேசுகிற சங்கர், எதையுமே கரெக்ஷன் பண்ணவே வேண்டாம். அவ்வளோ அழகாக அந்த ஸ்பேஸ் கொடுத்து என் லைஃப்லேயும் முக்கியமான சில உதவிகளும் பண்ணிய தனுஷ் சார் அவரை வந்து மறந்தேன்னு சொன்னால் அன்னைக்கு மதியம் உணவு கூட எனக்கு கிடைக்காது. அந்த இடத்துல தனுஷ் சார் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த படத்தில் நடிக்கும்போதே நான் உங்கள் கூட இவ்வளோ அழகாக ஜெல் ஜெல்லாகிறேன்னா அதுக்கு காரணம் அவருடைய செல்லப்பிள்ளை தான். எப்படி கமல் சாருக்கு செல்லப்பிள்ளையோ அது மாதிரி தனுஷ் சாருக்கும் நான் ரொம்ப செல்லப்பிள்ளை. உங்கள்கிட்ட நான் இவ்வளோ தூரம் ஜெல்லாகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா சார்? என்னுடைய ராசி தான் சார் அப்படின்னு இருக்கேன். என்ன ராசி அப்படின்னு, தனுஷ் ராசி அப்படின்னாரு. தனுஷ் ராசின்னு சொன்னேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு சுச்சுவேஷனில் மிகப்பெரிய உதவி செஞ்சு இன்றைக்கி நான் வந்து ஹாப்பியாக இருக்கேன்னா அது காரணம் தனுஷ் சார் அவர்கள். அவருக்கு எப்பயுமே நன்றி. அண்ட் இந்த படம் வந்து மே ஒன்பதாம் தேதி வருது. நாங்கள் வந்து ஆஸ்காருக்கு படம் பண்ணலை, ஆடியன்ஸுக்கு தான் படம் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த மாதிரி கதை உலகத்திலே இல்லை அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். வந்தால் நல்லா ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஃபேமிலியோடு சிரித்து சந்தோஷமாக போகக்கூடிய ஒரு அற்புதமான படம். தொடர்ந்து நான் வந்து காமெடியனாக தான் நடிப்பேன், கேரக்டர் ரோல் தான் நடிப்பேன். இந்த மாதிரி கதையின் நாயகனாக இருக்கும் பட்சத்தில் வேணால் நடிக்கலாமே ஒழிய, நான் எப்பயும் என்கிட்ட நிறைய முறை கேட்டிருக்காங்க, நீங்கள் எப்போ ஹீரோ ஆவீங்க எப்போ ஹீரோ ஆவீங்கன்னு. நான் எப்பயுமே மக்கள் மனசில் ஹீரோவாகி பல வருஷமாச்சு. ஸோ அவங்கள லைவாக நான் நிறைய பத்தாயிரம் பேர், ஐயாயிரம் பேர், ஒரு லட்சம் பேருக்கு முன்னாடியெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுவேன். அதனால் நான் மக்கள் மனசில் எப்பயுமே ஹீரோ தான். அதனால் தனித்துவமாக ஒரு படம் எனக்கு தேவையில்லை. நம்ம எப்பயுமே ஒரு நகைச்சுவையாளர், எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கலைஞனாக இருக்கணும் அப்படின்னு தான். ஸோ தொடர்ந்து நகைச்சுவையாகவே நிறைய படங்கள் எடுத்து எடுத்து பண்ணணும். மீடியா பீப்புள் நிறைய நிகழ்வில் நீங்கள் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. கண்டிப்பாக இது ஒரு சின்ன திரைப்படம் தான், பட் இருந்தாலும் இது பெரிய லெவலில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது தொலைக்காட்சி, ஊடக, பத்திரிகை நண்பர்கள். நீங்கள் ஆஹா ஓஹோ பிரமாதம் இந்த மாதிரி ஒரு கதை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படிலாம் எழுத வேண்டாம். படம் நல்லா இருக்குது, போனால் இந்த வெயிலுக்கு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக பார்க்கலாம். ஏன்னா வெயிலுக்கு நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறதே வெயிலுக்காக தான். இப்போ மே மாதம் அடிக்கிற வெயிலுக்கு எங்கடா ஏசியில் போகலாம்னு ஒருத்தன் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போவான், இல்லைன்னா லவ் பண்ணுற பொண்ணுங்களை கூப்பிட்டு ஏதாவது தேட்டருக்கு போவான். அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஐம்பது பேர் ஒதுங்கினா போதும். டெய்லி ஒரு ஷோக்கு ஐம்பது பேர் ஒதுங்கினா அவங்களுக்கான படம் வந்து இது ஒரு நல்ல ஃபேமிலி என்டர்டெய்னர் படமாக இருக்கும். ஸோ நல்லபடியாக எழுதுங்க. Thank you. I love you all. Thank you.
அவர் இப்போ சார் எல்வின் சார் வந்து பாடல்கள் வந்து எழுதணும்னு சொல்லிட்டு, நான் ஒரு பள்ளியினுடைய ஆசிரியர், ரிட்ட ஓய்வு ஓய்வு பெற்ற ஒரு ஆசிரியர். அதனால் அவர் என்ன சொன்னார், இந்த பாடல்கள் வந்து நீங்கள் தான் எழுதணும் அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே ஒரு நாலஞ்சு படத்தில் நான் பாட்டு பாடல் எழுதியிருக்கேன், அந்த பாடல்கள் சிறப்பாக வந்திருக்கு. அதனால் அந்த பாடல்லாம் கேட்டார். சரி நீங்களே எழுதுங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் வந்து நான் அவருக்கு வந்து அந்த பாடல்கள்லாம் சொன்னார். அதாவது வந்து ஒரு குத்து சாங் மாதிரி இருக்கும், ஆனால் ம மக்கள் வந்து யாருமே முகம் சுளிக்கக்கூடாது, எல்லாரும் குடும்பத்தோடு வந்து அந்த படத்தை பார்க்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி எழுதணும்னு சொன்னார். அதே போல் எழுதி கொடுத்தா சார் நான் நினச்ச மாதிரியே வந்திருக்கு சார், சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மினிஸ்டர் சாங் ஒன்று இருக்குது. அந்த மினிஸ்டர் சாங் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருடைய எம்எல்ஏ ஒரு ஒரு தலைவர், எந்த தலைவராக இருந்தாலும் அந்த தலைவருக்கு அது பொருத்தமாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார். அந்த பாட்டு நிறைய பேர் ரீச் ஆகும், நிறைய ரீச் ஆகும். அதனால் வந்து எந்த தலைவருக்கும் அது பொருத்தமாக இருக்கிற மாதிரி நம்ம தலைவருக்கும் நம்ம மினிஸ்டருக்கும் அது பொருத்தமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுபோல் வந்து பார்த்தாக்க தங்கம் பாஞ்சாக்கா சிங்கங்கிற ஒரு பாடலை அது எழுதியிருக்கோம். தேவக்கோட்டை அபிராமி பாடல் வந்து மாமா மச்சான் பாடல் வந்து நல்லா பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கணவன் மனைவி, அவங்க வந்து இப்போ ரோபோ சங்கர் தான் கணவராக இருப்பார். அவங்க அஸ்வின் மேடம் வந்து ம மனைவியாக நடிப்பு நடிச்சிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதுக்கு முன்னே க திருமணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே நம்ம எங்கே வேணாலும் ஃப்ரீயாக போகலாம், ஃப்ரீயாக வரலாம், நமக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த பாட்டு வந்து இந்த படம் கல்யாணம் ஆன பிறகு பெரிய கட்டுப்பாடு தான் இருக்கும். என்னை கட்டிப்போட வந்தாலே திட்டமிட்டு வட்டமிட்டு நின்றாலே கண்ணாலே கொன்னாலே அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல். அது வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கும் அது பொருந்தும், ஆணுக்கும் பொருந்தும். ஏன்னா வந்து திருமணத்துக்கு பிறகு நீங்கள் நினச்ச நேரத்துக்கு வீட்டுக்கு வர முடியாது, நினச்ச நேரத்துக்கு போக முடியாது, ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே வந்துடுறோம். அது வந்து அந்த பாட்டை கேட்குற எல்லாருக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதை ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. அதனுடைய இசையை வந்து நம்ம ஏபி முரளிதரன் சார் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போயே வந்து நல்ல பாடல் வந்து மூணு லட்சம் நாலு லட்சம் பேர் வியூஸ் எல்லாம் நல்லா பார்த்துட்டு போயிருக்கு. ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. அதனால் எல்வின் சாருக்கு முதல்ல வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு முதல் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நம்ம ரோபோ சங்கர் மற்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா காமெடியில் அவ்வளோ கலக்கியிருக்காங்க. இந்த படத்தை வந்து பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. இந்த கோடைக்காலம் சம்மர் ட்ரீட்டுன்னு தான் சொல்லணும் கண்டிப்பாக. அது வந்து பார்த்து எல்லாருமே ரொம்ப இங்கே படம் பார்க்கும்போது நாங்கள் போட்டு பார்க்கும்போது எல்லாம் சிரித்து சிரித்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த படத்தை நீங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்துட்டு அதை எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த ஒன்பது மே ஒன்பதாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அதனால் இந்த படத்தை எல்லோருமே நீங்கள் பார்த்து மகிழ்ச்சி அடைய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.